தமிழை போற்றி. இதுக்கு பருத்திமூட்டை குடோன்லேயே இருக்கலாமே, ஏன் இப்படி வந்து பாடுபடுத்துறீங்க? இப்படி தேங்க வந்து கிறிஸ்டியனா வந்து மதம் மாத்துறேன், கிறிஸ்டியனா மதம் மாத்துறேன்ட்டு வெளிநாட்டுல பூரா காசு வாங்கிட்டு ஏசப்பாவை மதம் மாத்தி வச்சிடுறாங்க. ஏசப்பா, அந்தோனியாரு, மேரி மாதா எல்லாத்தையும் மதம் மாத்தி வச்சிட்டாங்க. அந்த மாதிரிதான் வந்து மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோயில் ஒன்றியம் மேலையனூர் கிராமத்துக்கு பக்கத்துல ஒரு அந்தோனியார் ஒரு கோயில் இருக்குங்க. கோயிலுன்னு சொல்றாங்க. அங்க வந்து என்னன்னா அலகு குத்தி போறாங்க. நம்மளாவது ஒரு கையில தீச்சட்டி ஏந்திக்கிறோம், எடுத்துட்டு போவோம். ஒரு கையில வேப்பங்குலையை பிடிச்சிட்டு தீச்சட்டியை மட்டும் தூக்கிட்டு போவோம். இங்க என்ன அலகும் குத்திட்டாங்க. இங்கிட்டு ஈட்டி குத்தி குத்தி எடுத்துட்டு ஒரு கையில தீச்சட்டியை பிடிச்சிட்டு ஒரு கையில மெழுகுவர்த்தி பிடிச்சிட்டு மொட்டி போட்டு போற நடந்து போறாங்க. மொட்டி போட்டுக்கிட்டே போறாருங்க. வந்து அதுல அணையக்கூடாதான் மெழுகுவர்த்தி, அணையாம வந்து கோயில் கொண்டு வராங்க. எந்த கோயில் கொண்டு வராங்கன்னு பார்த்தா அந்தோனியார் கோயிலா? என்னங்கடா இது அடுக்குமாடா? அது ஆண்டவர் கர்த்தருக்கே அடுக்குமாடா அது? என்ன ஒரு நியாயம் வேணாமா? நீங்க இதே மதம் மாட்டீங்க, வந்து மதம் மாட்டீங்கன்னு விட்டு தொலை வேண்டியதுதான் எங்க பழக்க வழக்கத்தை. ஏற்கனவே இங்க வந்து கன்னியாகுமரியில என்ன சொல்றாங்க, ஏசப்பா வந்து நாடாருங்கிறாங்க. இங்கிட்டு திண்டுக்கல்ல என்ன சொல்றாங்க, ஏசப்பா வந்து வன்னியருங்கிறாங்க. நாங்க கொடுமையா இருக்குங்க. இது கஷ்டப்பட்டு அவன் பணம் அனுப்புறியான். அவன் வந்து எங்க இத்தாலியில இருந்து, ரோம்ல இருந்து கஷ்டப்பட்டு அவன் இஸ்ரேல்ல இருந்து எல்லா பக்கம் வந்து பணம் போட்டு அனுப்புறாங்க. ஒவ்வொரு காயின் பூத்து கணக்கா இருக்குமா. பழைய போன் அந்த ஒரு ரூபா என்னன்னு அதில் வந்து ரோம்லலாம் இருக்குமா, தெரு தெருக்கு ஏரியா ஏரியா போய் அதில் பணம் போட்டு போவாங்கண்ணே. எதுக்கு நான் வந்து இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தானு இந்த மாதிரி நாட்டில், இலங்கை இந்த மாதிரி நாட்டில் மதம் மாத்துறதுக்காக அந்த நிதியை வச்சுதான் இங்கே வந்து மதம் மாத்துறாங்க. தூத்துக்குடியிலேருந்து வந்து இங்கே வரையான், கோயம்புத்தூர் வரையான், திருப்பூர் வரையான், சென்னை வரையான், கன்னியாகுமரியிலேருந்து வேனை பிடிச்சிட்டு வந்து சின்ன குழந்தைகளை கூட்டு போய் சாக்லேட் கொடுக்குறாங்க. இந்த வேலைலாம் செஞ்சு அவன் மதம் மாற்ற சொல்றியா? இவங்க வந்து மதம் மாத்துவாங்களாம் பார்த்தா ஏசப்பாவை மதம் மாத்திட்டாங்க. இதுக்கு எதுக்கு பருத்திமூட்டை குடல்லே இருக்கலாம்ல, இதுக்கு இந்து மதத்திலே இருக்கு, எதுக்கு இந்து மதத்திலே இருந்திருக்கலாமே. அந்த மாதிரி இது மட்டும் இல்லாமல் வந்து இடஒதுக்கீடு வேற என்ன கேட்குறீங்க? இந்து மதம் நல்லா இல்லைன்ட்டு போற, இந்து கடைபிடி இந்த இதெல்லாம் கடைபிடிக்கிற, அப்புறம் எதுக்கு இடஒதுக்கீடு கேட்குற? இதுல வந்து ஜாதியை வேற சொல்றாங்க, ஜாதியை வேற சொல்றாங்க. எங்க வந்து சூடா எப்படா ஐஸ்கிரீம் இருக்கும்? HinduMunnani மாநில தலைவர் சொல்லுவார், முன்னாள் மாநில தலைவர், இந்த ஐஸ்கிரீம் எப்படிங்க சூடா இருக்கு, அது குளு குளுன்னு இருந்தாங்க ஐஸ்கிரீமு அப்படிங்கிற மாதிரி. நீங்க இந்து மதத்துல இருந்தா தானே ஜாதி, நீ ஜாதியை ஒடுக்குறாங்க, புதுக்குறாங்க, நசுக்குறாங்கன்னு சொல்லி தானே மதம் மாறின. திரும்ப வந்து அங்க வந்து ஜாதியை போடுற, இடஒதுக்கீடு வேற, என்னோட இடஒதுக்கீடை வேற கேட்கிற. அம்பேத்கர் ஐயா எங்களுக்கு தந்த இடஒதுக்கீடையும் பறிக்க பாக்குறீங்க, இல்ல சிறுபான்மையினர் இடஒதுக்கீடுலயும் வரீங்க, தமிழ்நாட்டுல கொடுத்து வச்சிருக்காரு. இப்படி செஞ்சா நாங்க எங்கதையும் போறது? சாமியை கும்பிட்றதையும் விட மாட்டேற, எதை எதை ஆட்டை, கல்வியை ஆட்டை போடுற, இப்ப வந்து இடஒதுக்கீடு ஆட்டை போடுற, வேலை வாய்ப்பு ஆட்டை போடுற. இப்ப சாமியை ஆட்டை போட்டேன்னா, எங்க வழிபாட்டு முறையை ஆட்டை போட்டேன்னா, இப்ப வந்து ஒரு எப்படி வந்து தெரியும்? வந்து இந்துக்களோட வழிபாடு, தமிழர் வழிபாடு தானே வந்து பாத யாத்திரை போறது, வந்து தீ சட்டின்றது, அளவு தமிழர் வழிபாடு, தமிழ் கடவுள், தமிழ் கடவுளுக்கு நாங்கள் மாரியம்மனுக்கு செய்யறதை நீ மேரியம்மனுக்கு செஞ்சா எப்படிப்பா வந்து? அதனால தயவு செய்து திரும்ப இந்து மதத்துக்கு வந்துருங்க. ஏன் அங்கிருந்து இந்த இதை செய்யறதுக்கு இது இந்து மதத்திலே இருந்துடலாமே, எதுக்கு கிறிஸ்தவனா மாறினா? தமிழை போற்றி.